வணக்கம். ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆசியுடன் உங்களின் வழிகாட்டி. நம்ம இன்னைக்கு ரொம்ப சிறப்பான லக்னம் ராசி யாருடையது, அவங்க என்னென்ன குணாதிசயங்கள், என்னென்ன அன்பு ஆதரவு, அதே நட்பு, பகை, தீமை, நல்ல குணங்கள், எதனால் தோல்வி அடைகிறாங்க, எதனால் வெற்றி காண முடியும் அப்படிங்கிறத பற்றி நான் இப்போ சொல்ல போகிறேன். மெயினாக ரொம்ப ரொம்ப அருமையான அன்பும் அறிவாற்றலும் கொண்ட நம்ம மேச லக்னம், மேச லக்னத்தில் பிறந்தவர்கள் அல்லது மேச ராசியில் பிறந்தவர்கள், இல்லை மேச லா ராசி லக்னம் ஒன்றா இருந்தாலும் சரி, இந்த சொல்லக்கூடிய பொது பலன் உங்களுக்கு பொருந்தும். ராசிக்கு லக்னத்துக்கோ ஒன்றும் வேறுபாடு அப்படிங்கிறது இல்லை. லக்னம் அப்படிங்கிறது நம்மளோட உயிர், ராசிங்கிறது உடல். உயிரும் உடலும் இருந்தால் தான் நம்ம வந்து திறமை வெளிப்படுத்த முடியும், எல்லா விதத்துலேயும் சாதிக்கவும் முடியும். அந்த போல் இப்போ வந்து நம்ம மேச லக்னத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் ராசியில் பிறந்தவர்களாக இருந்தாலும் செவ்வாய் அதிபதியை கொண்டு நாங்கள் இருக்கிறோம். அந்த செவ்வாய் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் முருகனோட அனுகிரகத்தில் பிறந்த நம்ம செவ்வாய் கிரகம். செவ்வாய் கிரகத்துக்குண்டான உடல் தன்மை இரத்தோட்டம் கொண்ட சீராக இருக்கும். செவ்வாய் நம்மளுக்கு வலுத்திருந்தால் இரத்தோட்டம் சீராக உடல் ஆரோக்கியமாகவும் இருக்கும். அந்த செவ்வாய் நம்மளோட லக்னம் ராசிக்குண்டான அதிபதி செவ்வாய் நீச்சன் அடைந்திருந்தால் நம்மளோட உடல் சோர்வு கொடுக்கும், சோம்பல், மனசு விரக்தியாகவும் காணும். அதே பகை பெற்றிருந்தால் உடல் மனசு கொஞ்சம் டென்ஷன், கோபங்கள் அதிகரிக்கக்கூடும். இது வந்து நம்ம லக்னத்துக்கும் ராசிக்கும் கொண்ட அதிபதியோட குணாசியங்கள். அப்போ நம்மளோட குணாசியங்கள்.
இது லக்னம் கொண்ட அதிபதி நம்மளுக்கு சிறப்பாக இருக்க வேணும்னா நம்ம முருகனை வழிபாடு ரொம்ப முக்கியம். முருகனை வழிபாடு செய்த வரைக்கும் நம்மளோட ராசி லக்னம் ஒரு வலுத்து உடல் ஆரோக்கியமும் உயிர் பலத்தையும் பெற்று நம்ம இருப்போம். அடுத்து நம்ம லக்னம் ராசி அடுத்து ரெண்டாம் இடம் சுக்கிரன் வீடு, அதாவது ரிஷப ராசி கொண்ட அசுரகுரு சுக்கிரன். அப்போ அந்த அசுரகுரு அப்படிங்கும்போது அசுரகுருக்குண்டான சுக்கிரன் எப்பயுமே வந்து ஒரு போர்ஷா கட்டுப்பாடாக இருப்பீங்க. அந்த கட்டுப்பாடுங்கிறது ஒரு மனிதருக்கு தப்பு எது ரைட்டு எதுன்னு சுட்டி காட்டிடுவீங்க. அதை மனசுக்குள்ளே போட்டு வச்சிருக்க மாட்டீங்க. அதே போல் அந்த கோபங்கள் அதிகரிக்கக்கூடும். யோசித்து பேசக்கூடியதாக இருக்கணும். அந்த அசுர குரு அப்படிங்கும்போது நம்ம கோபமும் அதிகமாக வெளிப்படுத்தக்கூடாது. மற்றவங்களுக்கு வந்து அதை வந்து சால்வ் பண்ணுற மாதிரி இருக்கணும். வாக்குஸ்தானம் குடும்பஸ்தானத்திலேயே இருக்கிறதுனால குடும்பம் ரொம்ப கட்டுப்பாடாக பார்த்துக்குவீங்க. ஏன்னா அசுர குருவே நீங்கள் அந்த ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடியதாக இருக்கும்போது யாருக்கும் வந்து கௌரவ குறைச்சலாக இருக்கணும் அப்படின்னு நினைக்க மாட்டீங்க. அந்த யோசித்து குடும்பத்தை கஷ்டப்பட்டு மேலே கொண்டு வர முயற்சி செய்வீங்க. அந்த முயற்சி செய்கிறது உங்களுக்கு வந்து கடினமாக இருந்தாலும் நம்ம குடும்பம் பெற்றவர்கள் தாய் தந்தையராகட்டும், அதே போல் பெண்ணாக இருந்தால் மாமனார் மாமியாக ஆகட்டும், இல்லை குழந்தைகள் அப்படின்னாலும் அவங்களுக்கு உண்டான கௌரவத்தையும் அவங்கள கண்காணிப்பிலையும் உற்சாகத்துடன் குழந்தைகளை வளர்த்தக்கூடியது. கணவனுக்கு ஏற்ற மனைவி, மனைவிக்கு ஏற்ற கணவன் அப்படின்னு அந்த யோசனையில் கருத்து வேறுபாடு இருந்தாலும் அதை அனுசரித்து கொண்டு போகக்கூடிய குணங்கள் கொண்டு அசுர குருங்கும்போது நம்மளுக்கு கெட்டதும் தெரியும் நல்லதும் தெரியும். அதை வந்து எது எடுத்துக்கணும் எது எடுத்துக்கூடாதுங்கிற மனப்பக்குவம் இருக்கும். அந்த மனப்பக்குவமே உங்களுக்கு வலிமை ஆக்கி கொடுக்கும். மூணாம் இடம் புதன் வீடு மிதுனம். அந்த புதன் வீட்டுக்கு உண்டானது புத்தி கொடுக்கக்கூடியது மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறதுனால யோசனை செய்யக்கூடிய எல்லா விதத்திலையும் ஒரு பண விஷயத்தில் வரவு செலவு நம்ம மேற்கொண்டு இருக்கிறோன்னா அதில் சில விஷயத்தில் மறந்துடுவீங்க. அவங்களுக்கு கொடுத்தோமா இவங்களுக்கு கொடுத்தோமா அப்படிங்கிற மறதிகள் கொடுக்கும். அந்த மறதிகள் இருக்கக்கூடிய புதன் புத்தி கொடுக்கக்கூடியது மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறதுனால பார்த்து அதை அனுசரித்து இருக்கக்கூடியதாக இருந்தால் பண வரவு இல்லை விரைய செலவு அப்படின்னாலும் யோசித்து செய்தால் அது உங்களுக்கு நன்மை ஏற்படும். அதே போல் நம்ம மேச லக்னம் ராசி கொண்டவர்கள் நான்காம் இடத்து வீடு கடக வீடு. கடக வீட்டு அதிபதி சந்திரன். அந்த சந்திரன் அங்கும்போது சந்திரன் எல்லா விஷயத்திலையும் நம்ம மனசளவு உடல் அளவு இருக்கக்கூடியது சந்திரன். சந்திரன் இல்லைன்னா நம்ம உடலே இல்லை. அந்த சந்திரன் உட்கார்றது தானே நம்மளுக்கு உடல். அந்த சந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடியது புத்தி கொடுக்கக்கூடியவர், அறிவாற்றல், உடல் ஆரோக்கியம் அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திரன் வீடாக இருப்பதால் நான்காம் இடம் சுகஸ்தானத்தில் அப்படிங்கும்போது சுகம் கொடுக்கக்கூடியது, எந்த ஒரு குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகக்கூடியது, சிரமப்பட்டு நம்ம முன்னேறணும், வீடு மனை கட்டக்கூடியதோ இல்லை உடல் ஆரோக்கியமாக வைத்துக்கணும் அப்படின்னாலும் கூட அதை யோசித்து நீங்கள் செய்வீங்க. மனசு பாதிக்க இருக்கக்கூடிய விஷயத்தை தள்ளி வச்சுட்டு நல்ல விஷயத்தை எடுத்து அந்த முன்னேற்றத்துக்கு உண்டான பாதையை நோக்கி போயிட்டு இருப்பீங்க. அந்த சந்திரன் உங்களுக்கு கூர்மையாக இருப்பதால் குடும்பத்தில் வந்து மகிழ்ச்சி பெருகக்கூடியதாக, அந்த சுகம் நம்ம பெருகணும் அப்படின்னா நம்ம குழந்தைகளோ நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய சொந்தம் பந்தம் உறவு நல்லா இருந்தால் தான் நாம் சந்தோஷமாக இருக்க முடியுங்கிறதுக்காக ஒரு குருவி கூட்டை கட்டுற மாதிரி குருவி கூடு எப்படி கட்டி குழந்தைகளை வச்சுக்குமோ அது போல் நம்ம குடும்பத்தை கூட்ட வச்சுக்கணும் அப்படிங்கிற மனோபக்குவம் உங்களுக்கு உண்டாகும். அதே போல் நம்ம ராசி லக்னம் கொண்ட மேச ராசி மேச லக்னம் கொண்ட ஐந்தாம் இடத்து வீடு சூரியன் வீடு, சிம்ம வீடு. அந்த சூரியன் வீடு சிம்ம வீட்டு அதிபதி சூரியன் நமக்கு வெளிச்சத்தை தரக்கூடியது. அப்போ வெளிச்சம் அப்படிங்கும்போது நம்ம கூர்மையாக கவனிக்கக்கூடியது என்ன அப்படின்னா ஐந்தாம் இடம் புத்திரஸ்தானம் பூர்வீகஸ்தானம். அப்போ புத்திரஸ்தானம் பூர்வீகஸ்தானம் அங்கும்போது சொத்து நம்ம சேர்க்கறது குழந்தைங்கள் பேர குழந்தைங்களுக்கும் போய் சேரணுங்கிறதுக்காகவே ஒரு சொத்தை வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணுவீங்க. அந்த மெயின்டெனன்ஸ் பண்ணுறதுக்கு என்ன வழி என்ன கஷ்டம் அப்படின்னு பார்த்து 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 குடும்பத்துக்காக சேர்த்துவீங்க. ஒரு நகை நட்டு சேர்த்தணுன்னாலும் கூட அது வளர்ச்சியாக வரணும், பூர்வீகமாக நெ நிலைக்கணுங்கிறதுக்காக அதை கட்டுக்கோப்பாக எப்படி சேகரிப்பு பண்ணுறது, சேமிப்பு எப்படி சேர்த்துனா அது வந்து சேரும். ஒரு போஸ்ட் ஆஃபீஸில் சேமிப்பு போட்டாலும் அதை எப்படி எத்தனை வருஷம் அந்த குழந்தைங்களுக்கு போய் சேருங்கிறத ரொம்ப கூர்மையாக யோசித்து அந்த சேமிப்பு வைக்கக்கூடிய குணம் கொண்டு வெளிச்சத்தில் பிரகாசமாக இருக்கணும் அப்படிங்கிற யோசனை தரக்கூடியதாக இருப்பீங்க. அதே போல் ஆறாம் இடம் நம்ம லக்னம் ராசிக்கு உண்டான மேச லக்னம், மேச ராசிக்கு உண்டான ஆறாம் இடம் புதன் வீடு, கன்னி வீடு, மிதுனம் மூணாம் இடம் மறைவு ஸ்தானம் போயிடுச்சு. இது ஆறாம் இடம் சத்ருஸ்தானம். சத்ருன்னா எதிரி, எதிரி வீடு புதன் அப்படிங்கும்போது உங்களுக்கு எதிரிகள் அதிகமாக வருவாங்க. என்ன நீங்கள் வந்து ஒரு ஆஃபீஸ்லேயாகட்டும் இல்லை வெளியிலேயோ உற்றார் உறவினருக்கோ உதவி செஞ்சாலும் அதில் குறை சொல்லவே பார்ப்பாங்க. எவ்வளோ சிரமப்பட்டாலும் அதில் குறை சொல்லி அந்த குறையில் சந்தோஷப்பட்டுக்கக்கூடியவராக வருவாங்க. அதையும் நீங்கள் பெருசுப்படுத்தாமல் சொல்கிறவங்களோட குணம் அவங்க இருந்துட்டு போகிறாங்க. அதாவது ஒரு கதை இருக்குது. ஒரு முனிவர் இருந்தார். அந்த முனிவர்கிட்ட வந்து தேள் வந்து கொட்டுது. அதை அந்த முனிவர் வந்து தேளை வந்து எடுத்து விடுறாரு, தள்ளி போன்னு. அதை கொல்லாமல் தள்ளி தள்ளி விடுறாரு. அப்போ வந்து சிஷ்யன் கேட்குறாங்க, அந்த தேள் வந்து வந்து திரும்ப திரும்ப கொட்டுது, நீங்கள் அதை எடுத்து எடுத்து விட்றீங்களே அப்படின்ட்டு சொல்லி முனிவரை கேட்கும்போது, தேள் வந்து அதோட குணம் கொட்டுறது, என்னோட குணம் அதை காப்பாத்துறது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு எதிரிகள் வந்து உங்களை திட்டுனாலும் உற்றார் உறவினர் திட்டுனாலும் அவங்களோட குணம் அவங்க சொல்கிறாங்க. அதுக்காக நம்ம குடும்பத்தை நம்ம வந்து அனுசரித்து கொண்டு போகணும் அப்படிங்கிற குணங்கள் கொண்டு இருப்பீங்க. அடுத்து நம்ம லக்னம் ராசிக்குண்டான ஏழாம் வீடு சுக்கிரன் வீடு. அந்த சுக்கிரன் வீடு நம்ம ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானத்தில் சுக்கிரன் அப்படிங்கும்போது நம்ம வாக்குஸ்தானமே வலிமை பெற்றிருந்தது. குடும்பத்துக்காக போர் போராடுவீங்க, அதே போல் நட்புக்காகவும் போராடுவீங்க. இப்போ நம்ம ஏழாம் வீட்டு அதிபதி துலாம் வீட்டில் சுக்கிரன் அசுரகுரு அப்படிங்கும்போது மனைவி வீடு, நம்ம ராசியோ லக்னமோ ஏழு கூடிய ஸ்தானம் மனைவி வீடு, கணவன் வீடு. அப்போ அந்த ஏழு கூடிய கணவன் ஸ்தானம் மனைவி ஸ்தானம் அசுரகுரு கொண்டவர்களும் போது வரக்கூடிய மனைவியாக இருந்தாலும் சரி கணவனாக இருந்தாலும் சரி ஸ்ட்ரிக்டாக தான் இருப்பாங்க.
ஏன்னா அசுரகுரு கொண்டு இருக்கும்போது எப்பயுமே கெத்து தான் அப்படிங்கிற மாதிரி. இப்போ நம்ம தேவகுரு வந்து ஒரு சாப்பிட்டு, அசுரகுரு வந்து ஒரு வெறப்பு. அந்த வெறப்பாகவே தான் சொல்லுவாங்க. அது நன்மையாக இருந்தாலும் தீமையாக கடுமையாக பேசினாலும் சரி, இல்லை அது நன்மையாக இருந்தாலும் அவங்களோட வார்த்தைகள் வந்து ஸ்ட்ரிக்டாக தான் இருப்பாங்க. உங்களோட கணவனோ மனைவியோ அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் ஸ்ட்ரிக்டாக இதை செஞ்சால் இப்படி இருக்கும் அப்படிங்கிறது ஸ்ட்ரிக்டாக இருந்து அன்பாகவும் இருப்பாங்க. அதே போல் ஸ்ட்ரிக்டாக கம்பீரமாக ஒரு வார்த்தை சொன்னாலும் அது வந்து சுருக்க சொல்லி முடிச்சுக்குவாங்க. காப்பாற்றக்கூடிய குணங்கள் அவங்களுக்கு உங்களுக்கு அன்பு காட்டக்கூடியவர்களாக ரொம்ப ரொம்ப மனசுக்கு பிடித்த ஒரு மனைவி ம கணவனாகட்டும் உங்களுக்கு அன்பாக இருக்கக்கூடியவராகவே வருவாங்க. அதில் மாற்றமே இல்லைங்க. எது வேணாலும் உங்களுக்கு சரிசமமாக கெட்டதிலையும் சரி நல்லதிலையும் சரி சரிசமமாக இருந்து குடும்பத்தை கவனிக்கக்கூடியவராகவும் முன்னேற்றம் அடையக்கூடிய திறமை கொண்டும் அவங்க இருப்பாங்க. நல்ல ஒரு செல்வாக்குத்தன்மையோடு உற்சாகப்படுத்துவாங்க. சிரமப்பட்டு முன்னேறக்கூடியவராக இருந்தாலும் அதை வந்து அதையும் நம்ம வந்து மேற்கொண்டு இருக்கணுங்கிறது உங்களுக்கு அன்பு காட்டக்கூடியவராக இருப்பாங்க. அதே போல் நம்ம மேஷ லக்னம் மேஷ ராசிக்குண்டான எட்டாம் இடத்து அதிபதி நம்ம விருச்சக ராசி வீடு செவ்வாய் வீடு, நம்ம செவ்வாய் வீடு எட்டாம் இடம் அஸ்தமனம் அப்படிங்கும்போது நம்ம ராசிக்குண்டான அந்த செவ்வாய் வீடு அஸ்தமனம். அஸ்தமனம் வாங்கும்போது சில நேரங்களில் எவ்வளோ நீங்கள் சுறுசுறுப்பாக தொழில் ரீதியாக எல்லா விதத்துலையும் இருந்தாலும் சில நேரத்தில் அதையெல்லாம் உடஞ்சி போன மாதிரி அப்படியே சோர்வு காட்டிடும். அந்த உடல் ஆரோக்கியத்தை கவனிக்க மறந்துடுவீங்க. அதாவது உங்கள் குடும்பத்துக்காக உழைச்சி உழைச்சி உங்களோட உடம்ப அதை கேர் பண்ணிக்க மாட்டீங்க. அதை நாங்கள் கவனிக்கணும் அப்படிங்கிற உற்சாகமோ இல்லை அந்த யோசனையோ வராது. குடும்பம் அதை சரி பண்ணும், இதை சரி பண்ணும், முன்னேறணும், அதுக்காக பாடு பண்ணணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இருக்குமே தவிர உங்களை கவனிக்க மறந்துடுவீங்க. அந்த மறக்கும் போது அந்த ரத்தோட்டம் நம்மளுக்கு வந்து உடல் ரீதியாக சூடேறும். பெண்களுக்காக இருந்தால் கர்ப்பப்பை பாதிக்கும், ஆண்களாக இருந்தால் சிறுநீரக கோளாறு வரும். அதை நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். முருகன் வழிபாடே இருக்கணும். முடிந்த அளவுக்கு மருதமலை முருகன் கோயிலுக்கு போய் அந்த பஞ்சாமிரதம் வாங்கி சாப்பிட்டால் நம்மளுக்கு உடல், ஏன்னா அந்த மருதமலையில் பஞ்சாமிரதம் வந்து மூலிகை கலந்தது. அந்த மூலிகை கலந்த பஞ்சாமிரதமாக இருப்பதாக நான் நம்ம சாப்பிட்டால் வந்து உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கும். நம்மளுக்கு அந்த உடல் வந்து பாதிப்பு ஏற்படாது. ஆரோக்கியத்தாக வச்சுக்கணும். ஏன்னா எட்டாம் இடம் நம்ம அஸ்தமனம் போது நம்ம இருட்டு போல தானே, நம்ம உடலே நம்ம கவனிக்கலைன்னா எல்லாமே போயிடுங்கிற மாதிரி நீங்கள் அதை எச்சரிக்கையாக இருக்கணும். அடுத்தது நம்ம மேச லக்னம் மேசராசி கொண்டவங்க ஒன்பதாம் இடம் தனுசு வீடு, தொழில் ஸ்தானம் வீடு. அதாவது ஒன்பதாம் இடம் அப்படின்னாலே நம்மளுக்கு தொழில் செய்யக்கூடிய திறமை ஆற்றல் அப்படிங்கிறது அது குரு வீடு. குரு போது தேவ குருவாக இருக்கிறதுனால தொழில் எப்பயுமே நீங்கள் சின்சியராக இருப்பீங்க. ஒரு கஷ்டமான தொழிலாக இருந்தாலும் அதை வந்து முழுக்க முழுக்க அந்த கவனத்தை தெளிவாக வச்சுக்கிட்டு கவனித்து அதை வந்து வெற்றி காணக்கூடிய குணமாக யோசித்து செய்வீங்க. அவசரப்பட்டு வேண்டாம் இது என்னால் முடியாதுன்னு மட்டும் விலகி போக மாட்டீங்க. முயற்சி பண்ணலாம், முடியலன்னா வேணா நம்ம நகர்ந்துக்கலாம், ஆனால் முடிந்த வரைக்கும் முயற்சி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணுவீங்க. அந்த குருவோட அனுகிரகம் உங்களுக்கு இருக்கும். அதனால தொழில் ஸ்தானத்து வீடாக இருப்பதால் வெற்றி காணக்கூடிய தொழில் செய்வீங்க. அடுத்து பத்தாம் இடம் அப்படிங்கும்போது மகர வீடு. மகர வீடு அதிபதி சனி என்பதால் நம்மளுக்கு வந்து பத்தாம் இடம் லாபஸ்தானம் தொழில் ஸ்தானம் ரெண்டுமே இருக்குது. அப்போ சனியோட வீடுங்கும்போது நான் கொஞ்சம் வந்து நம்ம செவ்வாய் வீட்டுக்கு சனி அப்படிங்கும்போது உச்ச வீடாக இருக்குது. அங்கே செவ்வாய் வந்து நம்மளுக்கு உச்ச வீடாங்கும்போது அந்த சனியும் சேரும்போது தன்னம்பிக்கை உண்டாகும். தன்னம்பிக்கையும் உங்களுக்கு வந்து உற்சாகம் கொடுக்கக்கூடிய அறிவாற்றலும் இருக்கும். ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருந்து வழிபடுத்தக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு துணை கொடுப்பார். முன்னேற்றம் அடையக்கூடியதாக வெற்றி காணக்கூடியதாக இருக்கும். அதே போல வெற்றி கண்டாலும் தெரிந்து, அதாவது அறிவாற்றலாக இருந்தாலும் உங்களுக்கு சில உறவுகள் வந்து ஆஹ் குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. என்ன நீங்க செஞ்சாலும் உங்க குடும்பத்திலேயாகட்டும் வெளியாகட்டும் ஏதோ ஒன்று குறை உங்களுக்கு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனா குறை அப்படிங்கிறது சொல்ற மத்தியில அதையும் பேஸ் பண்ணிட்டு நீங்க வந்து அந்த வளர்ச்சிக்கு என்னவோ அதுக்குண்டான தேவையான வழியை கண்டுபிடிச்சி முன்னேற செய்வீங்க. அடுத்து நம்ம லக்னத்துக்கு ராசிக்கும் கொண்ட பத்தாம் இடம் வந்து சனி வீடு, மகர வீடு அப்படிங்கும்போது பதினொன்னாம் இடமும் அதே சனி வீடு தான். அந்த சனி வீடு அப்படிங்கும்போது அதுலேயும் உங்களுக்கு லாபஸ்தானம் பதினொன்னாம் இடம் கும்ப வீடு சனி வீடு. அப்போ லாபம் பெருகக்கூடியது. அந்த லாபம் பெருகக்கூடியதை வீடு மனை கட்டலாம், முன்னேற்றம் செய்யலாம், சேமிப்பு சேகரித்து வைக்கலாம் அப்படிங்கிற குணம் இருக்கும். மெயினாக சேமிப்பு செஞ்சு குடும்பத்தில் பொருளாதார ரீதியாக உயர்த்தக்கூடிய குணங்கள் கொண்டு இருப்பீங்க. அதே போல் நம்ம மேச லக்னம் மேச ராசி கொண்ட உங்களுக்கு வந்து பதின் பதினொன்றாம் இடம் நம்ம லாபம் சேர்த்துனாலும் பன்னெண்டாம் இடம் மீனம் வீடு குரு வீடு, அங்கே வந்து தேவகுரு வீடு விரயத்தில் இருக்கிறதுனால அந்த சேகரிப்பு செஞ்சதை எல்லாமே விரயம். அதாவது நம்பி ஏமாந்து சில நண்பர்களிடம் கொடுத்து ஏமாந்துடுவீங்க. அதை மட்டும் உஷாராக இருக்கணும். ஏன்னா அந்த நம்பிக்கையாக அவங்க பேசுவாங்க. தேவகுருங்கும்போது சாஃப்டாக வந்து உங்ககிட்ட அன்பாக பேசி அந்த காசு உங்ககிட்டயே வாங்க பார்ப்பாங்க. ஏதோ ஒரு பொருளாகட்டும், பணம் அப்படிங்கிறது இல்லை, தொழிலையே கூட உங்ககிட்ட இருந்து அந்த தொழிலை கற்றுக்கிட்டு வெளியே கொண்டு வந்துடணும் அப்படின்னு உங்ககிட்ட வசப்படுத்தி அதை வாங்கிக்குவாங்க. நீங்கள் அன்பாக இருந்து பாசமாக இருக்காங்கன்ட்டு எல்லாத்தையுமே கொட்டிடுவீங்க. அது போல் அந்த பன்னெண்டாம் இடம் விரயத்தில் இருக்கக்கூடியதை மட்டும் நீங்கள் உஷாராக இருந்து சொல்லக்கூடியதை சொல்லலாம், சொல்லக்கூடாததை சொல்லாமல் இருந்து வழி நடத்தி வந்தால் உங்களுக்கு நன்மை. அதே போல் குறை கூறினாலும் சில நேரங்களில் உங்களுக்கு வந்து தூக்கமே வராமல் இருக்கும். சில நேரங்களில் அதை செய்யலாம் இதை செய்யலாம் அப்படின்னு உடம்பை வந்து வருத்திக்குவீங்க. அது இருக்க வேண்டாம். ஏன்னா பன்னெண்டாம் இடம் விரயத்தில்ங்கும்போது குரு குரு பார்வை குறைவாக உண்டாகும் போது அந்த டைமில் நம்மளுக்கு பாதிப்பு ஏற்படும். ஆனால் எப்பயுமே நீங்கள் தொழில் ரீதியாகவோ ஏழ்மையாக இருந்தாலும் சரி, பணக்கார வசதி வாய்ப்புடன் இருந்தாலும் சரி, உங்களோட மேச லக்னம் மேசராசி கொண்ட உங்களோட குணம் எப்பயுமே வெற்றி நடை போட்டு கொண்டிருப்பீர்கள். யாருக்காகவும் எவருக்காகவும் குறை சொல்வர்களாக இருந்தாலும் பாராட்டுறவங்களா இருந்தாலும் பாராட்டவும் வேணாம், குறை சொல்லவும் வேணாம். அதை வந்து நம்ம மைண்டில் ஏற்றிக்கவும் வேணாம். நம்ம வழி என்னவோ அதை நோக்கி போவோம் அப்படின்னு வெற்றி நடை போடும் நம்ம மேச லக்னம் மேச ராசி கொண்ட நீங்கள் எல்லா விதத்திலையும் வெற்றியே காண்பீங்க. எந்த செயலாகட்டும் யோசித்து செய்யுங்க, நல்லதே நடக்கும், நன்மை பெருகும்.